Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம வரலட்சுமி நோன்பு முதன் முதலில் இருப்பவர்கள், கலசம் வைக்காதவர்கள் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக எப்படி லக்ஷ்மி பூஜை செய்வது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் நிறைய சிறப்புகளோடு இந்த வரலட்சுமி நோன்பு வந்து வருகின்றது. ஒன்று ஆடி கடைசி நாள், அதுவும் கடைசி வெள்ளிக்கிழமை வருவது மிகவும் சிறப்பு. பெருமாளுக்குரிய ஏகாதசி அன்று வருகின்றது, அது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயருக்குரிய மூல நட்சத்திரத்தோடு வருவது அப்படின்றதும் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெறவும், அந்த திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் விரைவிலேயே நல்ல வரன் அமைந்து திருமணம் கூடி வருவதற்கும், வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவதற்கும் இந்த வரலட்சுமி நோன்பை நீங்கள் வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து இதை பெரிதாக கலசம் வச்சு நிறைய பேரை அழைத்து தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. சாதாரண எளிய முறையில் எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்வது, முதன் முதலில் வழிபாடு செய்பவர்கள் எப்படி செய்வது, இதையெல்லாம் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மகாலட்சுமியை சொன்ன வழிபாட்டு முறை தான் வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு உருவான கதை இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த வரலட்சுமி நோன்பை எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படின்னு மனிதர்களோ சித்தர்களோ நம்மளுக்கு வந்து சொல்லவில்லை. அந்த மகாலட்சுமியே எந்த நோக்கத்திற்காக இந்த வரலட்சுமி நோன்பை கடைப்பிடிக்க சொன்னால் அப்படின்றதற்கு ஒரு கதை இருக்குது. அதை வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோ வரலட்சுமி நோன்பு நாள் பூஜை செய்யக்கூடிய அந்த நல்ல நேரம், பூஜை செய்யும் முறை, லக்ஷ்மி அழைக்கிறது, varalakshmi poojai seyyum murai, புனர் பூஜை வந்து எந்த நேரத்தில் செய்வது, அதை எப்படி செய்வது, இது எல்லாமே வந்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த முதல் முறையாக நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எல்லாரும் பண்ணுறாங்க, எனக்கும் ஆசையாக இருக்குது, நாங்கள் வந்து எப்படி செய்கிறது, எங்களுக்கு அந்த பெரிய அளவில் எங்களால் செய்ய முடியாது, கலசம் வைத்து அலங்காரம், அம்மன் அலங்காரம்லாம் செஞ்சு நான் எல்லாரையும் அழைத்து அந்த மாதிரிலாம் எங்களால் பண்ண முடியாது, மிக மிக எளிமையாக எப்படி செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னா இரண்டு முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. நீங்கள் வந்து இந்த வருஷம் மட்டும் நம்ம வந்து இந்த வரலட்சுமி விரதத்தை பிடித்து பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பவர்கள் படம் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் இப்போ ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து கலசம் வச்சு நாங்கள் வந்து வழிபடுறோம் அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் க முதல் வருடமே கலசம் வைத்து நீங்கள் வந்து வழிபட்டு நீங்கள் செய்யலாம். நாங்கள் இந்த வருடம் வந்து படம் மட்டுமே வச்சு வழிபட்டுட்டு அடுத்த வருடத்துலேருந்து கல அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் கலசம் வைக்கலாம் அப்படின்னும் நீங்கள் வந்து முடிவு செய்யலாம். இது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். இப்போது நீங்கள் வீட்டில் அந்த மாதிரி நம்ம எளிமையாக எப்படி வழிபாடு, அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு வந்து செய்கிறது. ஏன்னா அற்புதமான இந்த நாளை தவற விடாதீர்கள். நீங்கள் பெரிய அளவில் செய்ய முடியாட்டாலும் நம்ம சொல்கின்ற அந்த முறைப்படி செய்தாலே போதும்.
நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி ஃபோட்டோவை நீங்கள் எடுத்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அன்னைக்கு வந்து மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து விடுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒரு வெள்ளி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தால் அதில் வந்து நெய் தீபமாக ஏற்றுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காமாட்சி விளக்கோ அகல் விளக்கோ நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றலாம். குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம். அது வந்து உங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி செஞ்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், இந்த மாதிரி பாலில் அவல் கலந்து வைக்கலாம். மற்றபடி அந்த வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு துளசி இருந்தால் அதையும் வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். மாவிலைகள் வைக்கலாம். உங்களுடைய இஷ்டம், என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்கள் வழிபடுங்க. மகாலட்சுமி ஏற்றுக்கொள்வாள். முக்கியமாக நீங்கள் அந்த மஞ்சள் நோன்பு கயிறு வந்து வச்சு உங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மாங்கல்யத்தில் கட்டிக்கொள்ளலாம் அல்லது கைகளில் கட்டிக்கொள்ளலாம். அந்த நோன்பு கயிறு கட்டுவது ரொம்பவே முக்கியமானது. அதை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். தாலி கயிறு மாற்றிக்கொள்வதானாலும் நீங்கள் வந்து அந் அந்த நேரத்தில் நம்ம அந்த நேரம் வந்து கொடுத்துருக்கோம், அந்த வீடியோவில் பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் தாலி கயிறையும் மாற்றிக்கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து இருபதுக்குள்ளே செய்யுங்க. ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது வரைக்கும் செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நீங்கள் வந்து மகாலட்சுமி துதிகள், அந்த ஸ்தோத்திரங்கள் இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் வந்து பாடி அன்னையை வந்து வழிபடலாம். அல்லது ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமியை நமக அந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து கொள்ளுங்கள். இதுவே வந்து போதுமானது. அதுக்கப்புறமா உங்களால் முடிந்தால் இரண்டு கண்ணாடி வளையல் அல்லது ஜாக்கெட் பிட் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கு கொடுத்தால் கூட போதும். மூன்று பேர் ஐந்து பேர் இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். யாரையும் எங்களால் வீட்டில் வந்து அழைச்சி பண்ண முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு நீங்கள் வந்து இதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த மாங்கல்ய பாக்கியம் கண்டிப்பாக அதிகரிக்கும். தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதே போல் அந்த கயரையும் நீங்கள் கட்டிக்கிறீங்க. யாருக்காவது உங்கள் வீட்டில் திருமணம் வந்து ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கயரை வந்து கட்டி விடுங்க. விரைவிலேயே அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடி வரும். இந்த முறையில் நீங்கள் எளிமையாக இந்த வரலட்சுமி நோன்பை கடைப்பிடிக்கலாம். நீங்கள் வந்து சாப்பிடணுமா விரதமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் அது உங்களுடைய இஷ்டம். உங்களால் விரதம் இருக்க முடியும், உபவாசமாக இருக்க முடியும்னா அப்படி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது சைவ உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து செய்யலாம். இந்த வருடம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி உங்களுடைய செல்வ வளத்தை ஒருபடி உயர்த்துவாள். இந்த மாதிரி வழிபட்டது உங்கள் குடும்பத்திற்கு நன்றாக இருந்தது அப்படின்னா அடுத்த வருடம் நீங்கள் இதை வந்து பெரிய அளவில் செய்யலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.